عليكم ورحمة الله تعالى وبركاته. قال الله تبارك وتعالى في القرآن العظيم: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. صدق الله العظيم. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் இரண்டாம் பத்தும் நம்மை விட்டு மிக வேகமாக சென்று விட்டது. கிட்டத்தட்ட 19 நோன்புகளை கடந்து 20வது தராவிகை முடித்து கடைசி பத்தில், இறுதி பத்தில் இஅ்திகாஃப் என்ற நிலைக்கு நாம் இப்பொழுது வந்திருக்கிறோம். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மரணத்தை எட்டும் வரை ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்திலே இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். அவருடைய வஃபாத்திற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களும் இருந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களிலே ரமலான் மாதத்துடைய முதல் பத்திலேயும் இருந்திருக்கிறார்கள், இரண்டாவது பத்திலும் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக இறுதி பத்தியிலே கண்டிப்பாக இருந்து விடுவார்கள். அருமையானவர்களே, என்ன நோக்கம்? அல்லாஹுடைய திருப்தி, அல்லாஹுடைய பொருத்தம். ஒரு நாள் இஅ்திகாஃபினுடைய நன்மையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 3 அகழிகள் திரையாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஒரு நாளுடைய இஅ்திகாஃப் 3 அகழிகள். ஒரு அகழியினுடைய தூரத்தை சொல்லும் பொழுது வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரமாம். அது மாதிரி 3 அகழிகள் அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகிறான். ஆனால் இந்த இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த நேரங்களிலே அவருக்கு எந்த விதமான சிந்தனை ஏற்படாது. ஒன்லி அல்லாஹ். ஏனென்றால் லைலத்துல் கத்ருடைய இரவை அந்த இறுதி பத்தியில் தான், அந்த இஅ்திகாஃப் இருக்கும் பொழுதுதான் லைலத்துல் கத்ருடைய இரவை ஒரு அடியான் அடைந்து கொள்ள முடியும். லைலத்துல் கத்ர் 27 என்பதை விட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், நீங்கள் ஒற்றைப்படை இரவில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள்.
எப்பொழுது ஒற்றைப்படை இரவு வர ஆரம்பித்து விடுகிறதோ நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒவ்வொரு நாளும் லைலத்துல் கத்ர் தான், ஒவ்வொரு நாள் இரவும் லைலத்துல் கத்ருடைய இரவு தான். ஏனென்று சொன்னால் அந்த இரவிலே ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே கொஞ்ச நேரம், சிறிது நேரம் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் அல்லாஹ்விடத்திலே அவன் ரெண்டு ரக்காத் தொழுகையின் மூலமோ அல்லது குர்ஆன் ஓதுவதன் மூலமோ ஒரு அடியான் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் 1000 மாதங்கள் இந்த உலகத்தில் 83 ஆண்டுகள் அமல் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த ஒரு சில மணி நேரத்தில் ஒரு சில நிமிடங்களில் அல்லாஹ் கொடுக்கிறான். அதுக்கு காரணமாக அமைவது எது என்று சொன்னால் இஅ்திகாஃப். ஆனால் இன்னைக்கு இஅ்திகாஃப் இருப்பது ரொம்ப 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 குறைவானவர்களாக எண்ணிக்கையில் இவ்வளவு பெரிய மஹல்லா இன்னும் இஅ்திகாஃபை பற்றி சிந்திக்காதவர்கள் அதிகமானவர்கள். அருமையானவர்களே, இஅ்திகாஃப் இருந்தா என்ன நன்மைலாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, முதல்ல தொழுகைக்காக காத்திருக்கக்கூடிய அந்த நன்மை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் தான் தொழக்கூடிய இடத்தில் ஒது செய்துவிட்டு இருக்கும் காலமெல்லாம் அவருக்கு மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மலக்குமார்களுடைய துஆ யாருக்கு இந்த சிறப்பு கிடைக்குது? கொஞ்ச நேரம் அல்லாஹுக்காக அல்லாஹ்வுடைய பள்ளியிலே இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவருக்கு இந்த சிறப்பு. என்ன கேட்கிறாங்க வானவர்கள்? யா அல்லாஹ், இந்த அடியான் உனக்காக என்ன செய்கிறார், இஅ்திகாஃப் இருக்கார், எனவே இவருடைய பாவத்தை நீ மன்னிச்சிடு, இவர் மேல் நீ இரக்கம் காட்டு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதனால அல்லாஹ்வுடைய அருள் அடியார் மீது கிடைக்கும் என்று சொன்னால் அவர் இஅ்திகாஃப் இருப்பது கொஞ்ச நேரம் பள்ளியில வந்து. இன்னைக்கெல்லாம் பாருங்களேன், ரமலானுடைய காலம் ஆரம்பிச்ச மாதிரியும் தெரியல, இன்னைக்கு முடிவுரைக்கு வந்துட்டோம். 2 பத்துகளை கடந்து 3வது பத்து வந்துட்டோம். ஒரு 10 நாள் என்பது கண்மூடி கண் திறப்பதற்குள் நாட்கள் ஓடிவிடுகிறது. ஆனால் கொஞ்ச நேரம் நாம் அமல் செய்தனால எவ்வளவு பெரிய நன்மையை பாருங்க. வானவர்களுடைய துவா.
அதே மாதிரி தொழுது முடிச்ச பிறகு அந்த இடத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கும் பொழுது அதுக்கு நன்மை இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் தவறுகளை அல்லாஹ் மன்னித்து விடு, உங்களுடைய அந்தஸ்துகளை உங்களுடைய தகுதிகளை அல்லாஹ் உயர்த்துகின்றான் என்று சொன்னால் அப்படிப்பட்ட செயலை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்ல அவசியம் சொல்லித்தாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதன் ஒதுவை பரிபூர்ணமான முறையில் செய்துவிட்டு பள்ளிவாசலை நோக்கி அதிகமான காலடிகளை எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த சிறப்பை அல்லாஹ் அந்தஸ்தை உயர்த்துகிறான், அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. ஒரு மனிதனுடைய அந்தஸ்தும் ஒரு மனிதனுடைய கௌரவத்தையும் அல்லாஹ் ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி. அருமையானவர்களே, அப்போ கொஞ்ச நேரம் அல்லாஹ்வுக்காக இஅ்திகாஃப் நாம உட்காரும் பொழுது அதனுடைய நன்மையை உணர வேண்டும். அதனுடைய நன்மையை எதிர்பார்த்த நிலையிலே நாம் என்ன செய்யணும்? நன்மை எதிர்பார்த்தவர்களாக நம்ம பள்ளியில ஒன்று சேர்றது. அதே மாதிரி ஏத்திகாப் இருக்கக்கூடிய அடியார்கள், ஏத்திகாப் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எந்த விதமான துனியாவுடைய சிந்தனையும் வராது, வியாபாரத்துடைய சிந்தனை வராது. சகா நேரமும் எந்நேரமும் என்ன செய்வாரு? ஒன்னு தஸ்பீ ஓதிட்டு இருப்பாரு, அல்லது நஃபிலான தொழுவு தொழுவாரு, இல்லைன்னா குர்ஆன் ஓதிட்டு இருப்பாரு. குர்ஆன் ஓதத்து இல்லையா, அட்லீஸ்ட் தாலீமாவது படிச்சிட்டு இருப்பாரு. கொஞ்ச நேரம் என்ன செய்வார்? தாலீமாவது படிச்சிட்டு இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் எங்க கிடைக்கும்? வெளியில போனா கிடைக்குமா? வியாபாரம், வீடு, குடும்பம், சூழ்நிலை. சுருக்கமா சொல்ல போனா செல்போனை நோன்றது கூட என்ன செய்வாரு? ஏத்திகாப்பு இருந்தாருன்னா நிறுத்திடுவார். ஒன்லி அவருக்கு என்ன சிந்தனை இருக்கோ அல்லாஹ்வுடைய சிந்தனை மட்டும் தான் வரும். அல்லாஹ்வுடைய சிந்தனை வரும். ரெண்டாவது என்ன? லைலத்துல் கத்ருடைய இரவு மட்டும்தான் கண்ணுக்கு முன்னாடி நிற்கும். அருமையானவர்களே, இத்தகைய சிறப்புகள் இருக்கு. அதனால நாம கூடுமான வரைக்கும் பெண்கள் வீட்டுல என்ன செய்யறது, தனியா ஒரு அறையை ஒதுக்கிட்டு என்ன செஞ்சிடணும், அல்லாஹ்வுக்காண்டி ஒரு 10 நாள் உள்ள போய் உட்காந்துட வேண்டியதுதான். நன்மையை நன்மையா கருதணும், நன்மையை நன்மையா நாடணும். இறுதி பத்தில ஏத்திகாப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தான்னு சொன்னா என்ன நோக்கம்? அடியார்கள் மீது அல்லாஹ் அவ்வளோ கருணை, கருணையாளன் அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, என்னுடைய கருணையின் மீது நீங்க நிராசை ஆயிடாதீங்க. நிச்சயமா வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், என்னுடைய அடியார்கள் என்னிடத்தில் கேட்டால் நபியை நீங்கள் சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு சமீபத்தில் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் பிடரி நரம்புல இருக்கான், பிடரி நரம்புல அல்லாஹ் இருக்கான்.
காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அடியார்களின் பக்கம் தனி கவனம் செலுத்த இந்த ரமலானுடைய மாதத்துல. நாலாவது ஒரு சிறப்பு இருக்குன்னா என்ன தெரியுங்களா? திக்ரு செய்துகிட்டே இருப்பார். ஒரு இஅ்திகாஃப் இருந்தா திக்ருடைய நாவுல எந்நேரமும் என்ன செய்யும், அல்லாஹ் அல்லான்னு ஏதாவது திக்ரு செஞ்சுட்டு இருப்பார். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், திக்ரு செய்யக்கூடிய உள்ளம் உயிர் உள்ள உள்ளம், திக்ரு செய்யாத உள்ளம் செத்த பிணத்திற்கு சமம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அல்லாஹ்வுடைய நாவுல திக்ரு திளைத்திருக்குமோ அவர் உயிர் உள்ளவராக கருதப்படுகிறார். அருமையானவர்களே, அதனால்தான் இஅ்திகாஃப் இப்படிப்பட்ட சிறப்புகள் இஅ்திகாஃப்ல தான் இருக்கு. இஅ்திகாஃப் இருக்கும் பொழுதுதான் அந்த தன்மையை அடைய முடியும். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃபை அவ்வளவு வலியுறுத்துறாங்க. ரெண்டாவது, அதை விட அதான் அண்ணன் சொல்ற மாதிரி இமாம் ஜமாத்தோட தொழுகக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒரு நாளைக்கு 5 ரக்காத்து, 5 வக்து, 10 நாளைக்கு 15 50 வக்து என்ன செய்யறாரு, இமாம் ஜமாத்தோட தொழுகக்கூடிய ஒரு பாக்கியம். இதெல்லாம் வந்து நன்மையை கருதி நாம என்ன செய்யுது, அல்லாஹ்வுடைய பாதையில அந்த ஒரு 10 நாள் தியானம் செய்யும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், அதற்குண்டான வெகுமதிகளை நிராசையாகி விடாதீர்கள் என்று குர்ஆன்ல சொன்னது மாதிரி அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். அருமையானவர்களே, எனவே நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு 3 தினங்களாவது நாம் அல்லாஹ்வுடைய என்ன அல்லாஹ்வுக்காக பள்ளியில வந்து இஅ்திகாஃப் இருக்கிறதுனால ஒன்னும் குறைஞ்சிட போறதில்லை, எந்த வேலையும் தடைபட்டு போவதும் இல்லை. நான் 10 நாளைக்கு வந்துட்டா என் வீட்டு வேலை யாருங்க பாப்பா அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய பேருடைய எண்ண ஓட்டங்கள் அப்படிதான். நீ இல்லைனாலும் அல்லாஹ் யாரையாவது ஒரு ஆளை வச்சு வேலை வாங்குவான். இதெல்லாம் முதல்ல நம்ம உணரணும். நான் இருந்தாதான் நான் என்றதை முதல்ல தூக்கி எறிஞ்சிட்டு என்ன அல்லான்ற அந்த வாசகத்தை அல்லான்றத உள்ளத்துல உறுதியா கொண்டு வந்தோம்னு சொன்னா, இப்ப நான் நான் சொல்லி நான் இல்லைன்னா வேலைக்கு ஆகாது, நான் இல்லைன்னா அது நடக்காது, நான் இல்லைன்னா இது நடக்காது, மனிதனுடைய இயலாமை இது. திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அல்லது அவசரமா பிரயாணம் போறாரு, அப்ப நீ இல்லைன்னா நாங்க வேலை நடக்குமா இல்லையா? அல்ல யாரையாவது வச்சு வேலை வாங்கிடுவான். நான் என்ற வார்த்தையை முதல்ல தூக்கிடணும். எது நடந்தாலும் அல்லாஹ், நான் இல்லைன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? அடுப்பு எரியாம இருக்க போறதில்ல, அடுப்பு தாராளமா எரியும். எல்லா தேவைகளும் அல்லாஹ் என்ன செய்வான்? யார் மூலமாக வச்சு வேலை வாங்கிடுவான். அதனால ஒவ்வொருவரும் முயற்சி செய்யறது கட்டாய கடமை. ஏன்னு சொன்னா மஹல்லால யாருமே இல்லைன்னு சொன்னா இது மாதிரி தான், அதாவது ஜனாசா தொழுகை மாதிரி தான். ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஃபர்லுல் கிஃபாயா, ஒரு சிலர் தொழுதா ஊரே தொழுகணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலர் தொழுதால எப்படி வந்து ஊரே தொழுத மாதிரி, ஊர்ல உள்ள எல்லாரும் தொழுத மாதிரி ஜனாசா. ஆனா 5 நேர தொழுகை இருக்கே கட்டாய கடமை, அது ஊரே தொழுகணும்.
அது மாதிரி தான் இஅ்திகாஃப். இஅ்திகாஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர்கள் இருந்தாலே போதும், ஊர்ல உள்ள எல்லா மக்களும் இருந்தா என்ன நன்மை, அந்த நன்மை கிடைக்கும். ஆனா யாருமே இல்லைன்னு சொன்னா அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அருமையானவர்களே, எனவே நாம் ஒவ்வொருவரும் இன்ஷா அல்லாஹ் இஅ்திகாஃப் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். நன்மைகளை நன்மைகளாக கருதுவோம். இறுதி பத்தில் இஅ்திகாஃப் என்பது நாம் அந்த ஒற்றைப்படை இரவில் நாம் அல்லாஹுக்காக ஒரு 10 தினங்கள் தங்கி அல்லாஹுடைய ஃபதுலை, அவனுடைய ரஹ்மத்தை, அவனுடைய வல்லமையை உணர்ந்து இந்த இஅ்திகாஃப் இருப்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஒற்றைப்படை இரவில் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் ஏற்றுக்கொண்டு நம்முடைய எல்லா இம்மை மறுமையுடைய தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தியாக்கி தந்தருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்திலே துஆ செய்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.